தீபம் விளக்கேற்றும் எண்ணெய், உண்மை இருந்தால் நன்மை இருக்கும்.
திருவிளக்கே போற்றி, ஒளிதரும் சுடர் விளக்கே போற்றி, குலவிளக்கே போற்றி, குலம் காக்க வந்த அருள் விளக்கே போற்றின்னு சொல்லி தான் நான் அந்த குத்து விளக்கையே ஏத்துறது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை சச்சரவுகள் வந்துகிட்டே இருக்கு, ஒரு அமைதியே இல்லாத சூழ்நிலையில இருக்கு அப்படின்னா அவங்க வந்து இந்த நல்லெண்ணெயில ஏற்றக்கூடிய தீபமானது சனி பகவானுடைய கோபத்துல இருந்து வரக்கூடிய செயல்களை ரொம்ப சன்னமா குறைச்சு, விளக்கெண்ணெய் இதெல்லாம் காட்டிலும் ரொம்ப அதீத தெய்வ சக்தி உள்ள எண்ணெய்னா அது இழுப்ப எண்ணெய்ன்னு தான் சொல்லணும். இந்த விளக்கெண்ணெயில தீபம் ஏற்றும் போது கண்ணுக்கு ரொம்ப நல்லது. நம்ம வைத்திய தன்மையோட சொல்லணும் அப்படின்னா சகல தெய்வங்களும் எனக்கு ஒரே இடத்துல எனக்கு கட்டுப்பட்டு இருந்தா அது எனக்கு எவ்வளோ சுலபமா இருக்கும். அத மாதிரியான ஒரு பலன் தான், ஒரு சிறப்பம்சம் தான் இந்த பஞ்சதீப எண்ணெயில இருக்கு. நீங்க இந்த பஞ்சதீப எண்ணெயும் கலந்து ஏத்தும் போது,
ஐபிசி பக்தி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது காளீஸ்வரியின் தீபம் வழங்கும் உண்மை இருந்தால் நன்மை இருக்கும். தீபம் சார்ந்த தீபம் ஏற்றுவது தொடர்பான நிறைய விஷயங்களை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த தடவை தீபம் ஏற்றுவது குறித்த நிறைய விஷயங்களையும் எப்படி தீபம் ஏத்துனா நமக்கு அந்த தெய்வீக அருள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக மலையாள ஜோதிடர் கௌரி அம்மா இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
இந்த நிகழ்ச்சியை நம்ம தீபம் ஏத்திட்டு தொடங்குவோம் அம்மா.
நிச்சயமாம்மா.
தீபம் ஏத்திட்டு நீங்க சாமி கும்பிடுவீங்களம்மா, அந்த தெய்வீக அனுபவங்கள் பத்தி எங்க நேயர்களோடும் எங்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்க.
நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு சொந்த அனுபவங்கள் இருக்கும். காலையில எந்திரிச்ச உடனே சிலர் வந்து குளிச்சுட்டு ரொம்ப தெய்வீகமா போய் பூஜை அறையில விளக்கு ஏத்தினதுக்கு அப்புறம் தான் அடுத்த வேலைகள் எல்லாம் பார்ப்பாங்க. சில பேர் வீட்டில் இருக்க குழந்தைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அவங்க அலுவலக பணிகள் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை அறையில போய் விளக்கேற்றுவாங்க. என்னோட நாளை நான் எப்படி தொடங்குவேன்னு கேட்டால், எனக்கு முதல்ல காலையில எழுந்ததும் மேல் சுத்தம் பண்ணிக்கிட்டு நேராக பூஜை அறை போய் விளக்கேத்துறது தான் முதல் தருணம். அந்த விளக்கை ஏற்றும் போது கிடைக்கக்கூடிய ஒரு மன நிறைவு இருக்கு பாத்தீங்களா, அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருவிளக்கே போற்றி, ஒளிதரும் சுடர் விளக்கே போற்றி, குலவிளக்கே போற்றி, குலம் காக்க வந்த அருள் விளக்கே போற்றின்னு சொல்லி தான் நான் குழு அந்த குத்து விளக்கையை ஏத்துறது. காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றும் போது நம்மளுக்கு வந்து தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வந்து நம்ம நிறைய சாமியோட படங்களை வச்சு நம்ம பண்ணா கூட என்னுடைய அனுபவம் எப்படின்னா, நான் ஒளியில இறைவனை காண்பது தான். இந்த ஒளியில இறைவனை காணும்போது காலையில அவனை பார்த்துட்டு நம்மளோட அந்த நம்ம வெளியில எரியிற ஜோதி எனக்குள்ள இருக்க அகஜோதியை திறக்கும். அப்போ அதுல கிடைக்கிற ஒரு புத்துணர்ச்சி, ஓகே விடு, ரைட், பார்த்துக்கலாம், கண்டிப்பா இன்னைக்கு நாள் நல்லதாவே அமையும் அப்படின்னு சொல்லி விளக்கேத்திட்டு ஊதுபத்தி ஏத்தி துபாரன்னா காட்டிட்டு என் வேலைகளை தொடங்க ஆரம்பிப்பேன்.
உள்ளுக்குள்ள இருக்க ஒளியை வந்து நான் அந்த தீப ஒளியிலேயே காங்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இன்னொன்னு, தீபம் ஏத்தும் பொழுதே அந்த ஒரு பாசிட்டிவிட்டி நமக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்க சொல்லிருக்கீங்க. இப்போ வந்து தீபம் வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரியான எண்ணெயை பயன்படுத்தி தீபம் ஏற்றுவாங்கம்மா. அப்போ ஒவ்வொரு எண்ணெயில தீபம் ஏற்றும் பொழுதும் என்ன மாதிரியான நன்மைகள், என்ன மாதிரியான மகத்துவங்கள் நமக்கு ஏற்படும்?
எண்ணெய் ஊற்றி திரி ஏ திரி போட்டு விளக்கேத்துறதுன்றது வந்து நம்மளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். நிறைய வீடுகளில் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச நிறைய வீடுகளில் நல்லெண்ணெய் ஊற்றியும் விளக்கெண்ணெய் ஊற்றியும் இப்படித்தான் விளக்கேற்றிட்டு இருந்தாங்க. ஏன்னா இதுதான் செக்குல இருந்து கிடைக்கக்கூடிய சுத்தமான எண்ணெயா இருந்தது. அப்போ தெரிஞ்சவங்களுக்கு பெரியவங்களுக்கு அதுதான் வழிபாடு முறையில இருந்தது. நிறைய எண்ணெய்கள் வந்து பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. பயன்பாட்டுக்கு வந்தாலும் அது இப்பதான் ஆன்மீக ரீதியா சில சில விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்குது. இந்த இந்த எண்ணெயில ஏற்றும் போது இதற்கான சிறப்புகள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில வீட்டுல என்ன பண்ணுவாங்க, ஆஹ் நல்லெண்ணெயில மட்டும்தான் எப்பயுமே தீபம் ஏத்துவாங்க. சில வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில தீபம் ஏத்துவாங்க. மேக்சிமம் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இது ரெண்டு தீபங்கள் தான் நிறைய பேர் வீட்டுல இருக்கும். ஒரு குடும்பத்துல அதிகமான கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை சச்சரவுகள் வந்துகிட்டே இருக்கு, ஒரு மனக்கசப்பு இருந்துட்டே இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அமைதியே இல்லாத சூழ்நிலையில இருக்கு அப்படின்னா அவங்க வந்து தேங்காய் எண்ணெயில தீபம் ஏத்தும் போது அந்த சூழல் மாறும்.
கணவன் மனைவி சண்டையை வந்து தீர்த்து வைக்கிற சக்தி அந்த தேங்காய் எண்ணெய்க்கு இருக்கு.
கணவன் மனைவி சண்டை மட்டும் கிடையாதுமா, ஒரு குடும்ப உறவுகள்ல இருக்கிற மனக்கசப்பு கூட தீர்க்கிற அளவுக்கு அது வந்து நிறைய விஷயங்களை நம்மளுக்கு கொடுக்கும். ஒரு அமைதியான சூழ்நிலை. ஒரு குடும்பம்னா என்ன, சந்தோஷமும் சிரிப்பும் இருந்தா அது கேட்கறதுக்கே ஆனந்தமா இருக்கும். எப்ப பார்த்தாலும் எந்த தொட்டாலும் சண்டை, எதுக்கு எடுத்தாலும் சண்டை அப்படின்னு வரும்போது நம்மளால அந்த இடத்துல அப்ப நான் தீபம் ஏத்தி எனக்கு என்ன பலன் இருக்கு, எதுவுமே இல்லையே, அந்த மாதிரியான ஒரு சூழல். அப்ப அந்த சூழல் மாத்தி கொடுக்கும்னா அது தேங்காய் எண்ணெய் கண்டிப்பா செய்யும் அந்த வேலையை. அதுக்கு பிறகு நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் பாத்தீங்கன்னா இப்போ சனியோட பாதிப்பு யார் யாருக்கெல்லாம் இருக்கு? ஏழரை சனி நடக்குதா, அஷ்டமத்து சனி நடக்குதா, இல்லை சனி பகவானால உங்களுக்கு நிறைய தொந்தரவுகள் இருக்கா, உங்களால வெளியில போய் விளக்கு போட முடியல, உங்களால போடவே முடியல, உங்களோட வேலை நிமித்தமோ இல்லை உங்களோட மனக்குழப்பங்களுக்கான காரணம், ஓகே இதனாலதான் இது நடக்குதுன்னு தெரிஞ்சிருச்சா, ஆனா இது இது செய்து எனக்கு என்ன பலன், என்னால பண்ண முடியல, என்னை வீட்டை விட்டு நகர விட முடியலப்பா, என்னால பண்ணவே முடியாது அப்படின்னு யோசிக்கிறவங்க வீட்டுல நல்லெண்ணெய் தீபம் தாராளமா ஏத்தலாம். இந்த நல்லெண்ணெயில ஏத்தக்கூடிய தீபமானது சனி பகவானுடைய கோபத்துல இருந்து வரக்கூடிய செயல்களை ரொம்ப சன்னமாக குறைச்சி. நிறைய மனக்குழப்பத்தில் இருக்கேன், எனக்கு எதை தொட்டாலும் ஒழுங்காக நடக்க மாட்டேங்குது, எது பார்த்தாலும் எனக்கு சரியாக செய்யலை, ஐயோ என் புத்தி எனக்கு வேலையே செய்யலைங்க, எப்போ பார்த்தாலும் நான் சோம்பேறியாகவே படுத்துட்டு இருக்கேன், எனக்கு படுத்திருந்தா போதும்னு தோணுது, இப்படிலாம் யோசிக்கிறவங்க கூட வீட்டில் ஒரு அகல் தீபத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றி வந்தால் இந்த நிலை மாறும்.
இழுப்ப எண்ணெயில நம்ம விளக்கேத்துறோம், அப்ப அதுல வந்து நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குமா?
இழுப்ப எண்ணெய்ன்றது வந்து நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமாவே இருந்ததுமா. ஆனா அதை பத்தி சொல்லணும்னா நிறைய தெய்வீகத்தன்மைகள் உண்டு. இந்த தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் இதெல்லாம் காட்டிலும் ரொம்ப அதீத தெய்வ சக்தி உள்ள எண்ணெய்னா அது இழுப்ப எண்ணெய்ன்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய சிவன் கோயில்களோட வாசல்லையே இழுப்ப மரங்கள் வந்து வைக்கப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரியான தருணத்துல இருந்து அங்க இருந்து கிடைக்கக்கூடிய அந்த இழுப்பை பூவை வச்சு உருவாக்கப்படுறது தான் அந்த இழுப்ப எண்ணெய். இந்த இழுப்ப எண்ணெயின் மூலமா நிறைய தெய்வீக தன்மைகள் வந்து நம்ம வீட்டுல மாறுபடுறதை நம்மளால கண் கூட பார்க்க முடியும். இது என்னோட சொந்த அறி அனுபவ அறிவும் கூட. ஏன்னா இது நம்ம வீட்டுல தினந்தோறும் ஏத்த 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 என்ன ஆகும்னா நம்ம குழந்தைகளுக்கு அறிவு, ஞானம், கல்வி இது மூணும் கண் கூட வளர்றதை நம்மளால பார்க்க முடியும்.
அம்மா, இப்ப வந்து விளக்கெண்ணெயில தீபம் ஏற்றுவதனால என்னென்ன நன்மைகள்லாம் நமக்கு ஏற்படும்?
விளக்கெண்ணெயும் அதே மாதிரி தாம்மா, நல்லெண்ணெய் போல தான். இந்த விளக்கெண்ணெயில தீபம் ஏற்றும் போது கண்ணுக்கு ரொம்ப நல்லது. நம்ம வைத்திய தன்மையோட சொல்லணும் அப்படின்னா ரொம்ப சூடு அதிகமாக இருக்கும்போது, கருவளையங்கள் நம்ம கண்ணில் இருக்கும்போது பாட்டி தாத்தாலாம் என்ன பண்ணுவாங்க, விளக்கெண்ணெயை கொஞ்சம் கண்ணில் தேய்ச்சிக்கோ, உச்சந்தலையில வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தான் வந்து அந்த குடும்பத்துக்காக விளக்கெண்ணெய் ஏற்றும் போதும் ஒரு குடும்பத்துல ஒரு நல்ல சுமூகமான சூழ்நிலைகளை நிரப்பி தரக்கூடிய அளவுக்கு அந்த எண்ணெய்க்கு பலன் உண்டுமா.
இருளெல்லாம் நீங்கி நம்ம வாழ்க்கையில ஒரு பிரகாசம் கிடைக்கணும் அப்படின்னா அப்ப விளக்கெண்ணெயில ஏத்தணும்னா நல்லா இருக்கும்.
ஆ சரியான பாயிண்ட் தான்மா அதுவும். நீ கண்ணுக்கு எப்படி ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குதோ அப்படித்தான் நம்ம வாழ்க்கையில ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அந்த எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றும் போது ஒரு நம்மள அறியாமே ஒரு சுறுசுறுப்பு தன்மை, ஒரு நம்பகத்தன்மை, ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்கும். மற்றதெல்லாம் ஒரு சாந்தமான சூழ்நிலை நம்ம எதுனா இது மட்டும் கொஞ்சம் அதிரடியான வேலைகள் எல்லாம் நம்மளுக்கு காட்டக்கூடிய தன்மை உள்ள ஒரு எண்ணெய் தான் இந்த விளக்கெண்ணெய். அதனால இதுலேயும் நம்ம விளக்கேற்றி தீபம் ஏற்றலாம்.
அம்மா, இப்ப வந்து அரிசி எண்ணெயை பயன்படுத்தி நம்ம தீபம் ஏற்றும் பொழுது என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு நிகழும்மா?
ஆக்சுவலாக இது வந்து நிறைய பேருக்கு இதனோட அவேர்னஸே தெரியல. அது எப்படி அரிசி எண்ணெயில் விளக்கேற்றுவாங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனால் இந்த அரிசி எண்ணெய் இதில் இதனால கிடைக்கிற நன்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தனலக்ஷ்மி தானியலக்ஷ்மி நம்ம இல்லத்தில் நிரந்தரமாக குடிக்கொள்வாள் அப்படின்றது தான் அர்த்தம். நம்ம வீட்டில் மாதம் மாதம் வாங்கக்கூடிய மளிகை ஜாமான்ல இப்போ எல்லாருக்குமே மாதம் மாதம் வாங்குறதுன்றது வந்து ரொம்ப சிரமப்படமான ஒரு சூழ்நிலை தான். யாருக்கும் வந்து அது பிராப்தம் கிடையாது, எல்லாருக்கும் அது பிராப்தம் கிடையாது. அதே மாதிரி அரிசி கூட நம்ம குறைய குறைய வாங்கி போட்டுக்கிட்டே தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த அரிசி எண்ணெய் ஏற்றுவதன் மூலயமா உங்க இல்லத்துல எப்பயுமே தனதானியங்கள் நிலைச்சு நிக்கிறதுக்கான அம்சம் அதுல அமையும். அதனால அதை யாருமே நிராகரிக்கணும், இது என்ன புதுசா இருக்கு, புதுசா ஏதோ சொல்றாங்க அப்படின்லாம் யாருமே யோசிக்க வேண்டாம். இது அனுபவ ரீதியான உண்மை. அதனால இதை தாராளமா பயன்படுத்தலாமா.
ஆமா, இப்ப வந்து ஒவ்வொரு எண்ணெயும் வந்து நம்ம தனித்தனியா ஏற்றும் பொழுது என்ன மாதிரியான நன்மைகள், என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி தெளிவா சொன்னீங்க. இப்ப இந்த அஞ்சு எண்ணெய்களையுமே சேர்த்து பஞ்ச கூட்டு எண்ணெய் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணெய் இருக்கு. அந்த எண்ணெயை ஏற்றும் பொழுது என்ன மாதிரியான மாற்றங்களும் மகிமைகளும் நம்ம வாழ்க்கையில நிகழுமா?
இப்போ இந்த பஞ்சதீப எண்ணெய் இதனோட சிறப்பு என்னன்னு கேக்குறீங்க. இது ஏத்துறதுனால என்னமா இருக்கு அப்படின்னா, இப்போ நம்ம ஒவ்வொரு தெய்வ வழிபாட்டுக்கும் ஒவ்வொரு திருத்தலங்களுக்கு நம்ம போறோம். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கோயில்கள்னு இருக்கு. சிவபெருமானை பார்க்கணும்னா சிவன் கோயிலுக்கு போறோம், முருகர் வழிபாட்டுக்கு முருகர் கோயில் போறோம், அம்மனை வழிபடணும்னா அதுக்குரிய கோயிலுக்கு போறோம். இந்த மாதிரி அனைத்து தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பம்சங்கள், சிறப்பான கோயில்கள் எல்லாமே இருக்கு. இப்ப இது எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கணும்னா எப்படி கிடைக்கும்? இது அஞ்சுமே இப்போ சகல தெய்வங்களும் எனக்கு ஒரே இடத்துல எனக்கு கட்டுப்பட்டு இருந்தா அது எனக்கு எவ்வளோ சுலபமா இருக்கும். அத மாதிரியான ஒரு பலன் தான், ஒரு சிறப்பம்சம் தான் இந்த பஞ்சதீப எண்ணெயில இருக்கு. நீங்க இந்த பஞ்சதீப எண்ணெயும் கலந்து ஏத்தும் போது சகலவித சௌபாகியங்களும் நமக்கு கிட்டும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்போ இந்த அஞ்சு எண்ணெயை கலந்து ஏத்தும் போது என்னென்ன கிடைக்கும்? குடும்ப ஒற்றுமை பெருகும், செல்வ செழிப்பு உண்டாகும், நோய் நொடிகள் தீரும், நம்மளோட குழந்தைகளுக்கு கல்வி, ஞானம், அறிவு இது எல்லாமே பெருகும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், தொழில் மேம்பாடு இருக்கும், பண வரவு அம்சமா இருக்கும். அப்போ இது எல்லாமே கலந்து ஏத்தும் போது நம்மளுக்கு ஒரு சேர நம்மளோட இல்லத்துல கிடைச்சிருது.
பொதுவாகவே வந்து எல்லா பொருள்கள்லையுமே கலப்படம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம கண்கூடாவே பார்த்துட்டு இருக்கோமா. ஏன்னா இது வந்து ஒரு புனிதமான காரியத்துக்கு சாமிக்கு வந்து நம்ம தீபம் போடுறோம். அப்ப மார்க்கெட்ல நல்ல எண்ணெயை எப்படி கண்டுபிடிச்சு வாங்கணும்?
இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லைம்மா. இப்போ நீங்கள் பேக்கெட்டில் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்லெண்ணெய் ஆகட்டும், இல்லை விளக்கெண்ணெய் ஆகட்டும், இழுப்ப எண்ணெய் ஆகட்டும், ஒரு பேக்கெட்லேயோ பாட்டிலையோ வாங்குனீங்கன்னா இப்போல்லாம் பின்னாடியே பிரிண்டடில் இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறத அவங்க கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். அதில் வந்து நிறைய இந்த ஆலியன் ஆயிலு, சூப்பர் ஆயில் அப்படின்னு ஏதாவது ஒரு இதை வந்து மிக்ஸ் பண்ணி இருக்கும்போது அந்த எண்ணெய்களை தயவு செய்து உபயோகப்படுத்தாதீங்க. ஏன்னா அந்த எண்ணெய்கள் அவங்க சொன்ன மாதிரி அந்த ஆயிலாவே இருந்தா கூட அது எங்கிருந்து வந்ததுன்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. பலதரப்பட்ட ஏற்கனவே உபயோகப்படுத்தப்பட்ட ஆயிலா இருக்கலாம், ஹோட்டல்ஸ்ல யூஸ் பண்ண ஆயிலா இருக்கலாம், ஏன் அதுல அசைவம் கூட சமைச்சிருக்கலாம். இதெல்லாம் நம்மளுக்கு தெரிய போறதில்லை. ஏன்னா இவங்க பேக்கிங் பண்ண உடனே நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம், இது எல்லாமே சுத்திகரிக்கப்பட்ட ஆயில், இதை நம்பி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வாங்குறோம். ஆனா இது நம்பிக்கையோட வாங்குறது நம்ம நம்பிக்கையே ஏமாத்து தன்மையாயிடுறாங்க. பேக்கெட்டோ பாட்டிலோ வாங்கும்போது என்னென்ன இன்கிரீடியன்ஸ் இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம இதுலேருந்து ஏமாற்றத்துலேருந்து மாற்றிக்கலாமா.
ஒரு சிலர் வந்து தரக்குறைவான எண்ணெயிலையும் நிறைய கலப்படம் சேர்ந்த எண்ணெயிலையும் வந்து தீபம் ஏற்றுறாங்க. அப்ப இப்படி தீபம் ஏற்றுவதனால அவங்களுக்கு வந்து விளைவுகள் ஏதாவது வருமாம்மா?
நிச்சயமா இருக்குமா. ஒரு எண்ணெய் நல்ல தீபம் எரியுது அப்படின்னு நம்ம எப்படி தீபம் பிரகாசமா எரியறதையும் சுடர் விட்டு எரியறதும் நின்று எரியும் போதே தெரிஞ்சிரும் அது தரமான நல்ல எண்ணெய் அப்படின்னுட்டு. ஆனா அந்த மாதிரி எண்ணெய்களை நீங்க ஊற்றி ஏற்றும் போது, விளக்கேற்றும் போது இதுக்கான பலன் நம்மளுக்கு வீட்லயே தெரிஞ்சிரும். என்னடா நானும் டெய்லி காலையில எந்திரிக்கிறேன், விளக்கேத்துறேன், சாமி கும்பிடுறேன், எனக்கு எதுவுமே நல்லது நடக்கலையே. அங்க நீ நல்ல விஷயங்களை கொண்டு வந்து வைக்கும் போது மட்டும்தானே அதுக்கான ஆற்றல்கள் அங்க நிலவும். நிறைய பேர் கோயிலுக்கு போய் விளக்கு போடுறேன்னு சொல்லுவாங்க. அப்ப கோயில்ல போய் விளக்கு போடும் போது ஏன் உங்களுக்கு அந்த பலன் அளிக்கல? ஏங்க நான் ரொம்ப வருஷமா போட்டுட்டு இருக்கேங்க. அப்போ நீங்க அங்க தரமான பொருளை பயன்படுத்தல, நல்ல எண்ணெய்களை உபயோகப்படுத்தல. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம வீட்லயே வாங்கி வைக்கிற எண்ணெய்களை ஒரு சின்ன டப்பால எடுத்துட்டு போய் ஊத்தி ஏத்துவாங்க. கோயில்ல வெளியில எல்லாம் எங்கேயும் வாங்க மாட்டாங்க. இவங்க நல்ல எண்ணெய் வச்சிருப்பாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் தெரியாது. இன்னைக்கு நிறைய பேக்கெட்லயே வந்துருச்சு, நிறைய பேக்கெட் எண்ணெய்கள் வாங்கி எடுத்து ஊத்தி ஏத்துறாங்க. அப்போ ஒரு எண்ணெய் ஏற்றும் போது அதனோட பலன்கள் என்னவா இருக்கும், அது நம்மளுக்கு எப்படி எதிர்மறை ஆற்றல்களை விளைவிக்கும் போது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஆஹா, அங்கதான் அடிப்படையிலேயே தவறு நடக்குது. இப்போ அந்த அடிப்படை தவறை நம்ம சரி செய்துட்டோம்னாலே நம்மளுக்கு மாற்றங்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு எண்ணெய் ஏற்றும் போதே நீங்க ஒரு இடத்துல வாங்கும்போது, அதனாலதான் தரமான பொருட்களை வாங்குங்க, உபயோகப்படுத்துங்க. ஏன்னா தரமில்லாத பொருட்களை வாங்கும்போது என்ன ஆகும், அதுக்கான பலன்கள் இப்படிதான் நம்ம அனுபவிப்போம். ஆரோக்கியமின்மை, குடும்ப ஒற்றுமைக்கு, குடும்பத்துல சந்தோஷமே இல்லையே, நான் டெய்லி விளக்கேத்துறேன், சாமி கும்பிடுறேன், எனக்கு எதுவுமே நடக்கல, எதுவுமே நடக்கலையே, நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்னு இப்படியே போலோம்னா அப்போ அங்க என்ன த எங்க தவறு நடந்திருக்கோ அதை நம்ம சரி பண்ணிக்கணும். சரி பண்ணிக்கிட்டா சரியானதா நடக்கும்.
மேம், ஒரு தீபம் ஏற்றுற எண்ணெய்க்கு பின்னாடி வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நாங்களே வியக்கிற மாதிரியான பல விஷயங்களை வந்து நீங்க எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். ஒவ்வொரு எண்ணெயை பயன்படுத்தி நம்ம தீபம் ஏற்றும் பொழுது என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்கும், அந்த பஞ்ச தீப எண்ணெயை பயன்படுத்தி நம்ம தீபம் ஏற்றும் பொழுது எல்லா இறையருளுமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும், இப்ப ஹோட்டல்ல பயன்படுத்திட்டு மீதமான எண்ணெய், கடல் எண்ணெய், பாம் ஆயில், ஓலியன் எண்ணெய், இந்த மாதிரியான எண்ணெய்களை எல்லாம் பயன்படுத்துறதுனால என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படுது அப்படிங்கிற விஷயத்தையும், இப்ப நம்ம ஒரு நல்ல எண்ணெயை வாங்கணும் அப்படின்னா அந்த பாட்டிலுக்கு பின்னாடி இருக்க அந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்த்து வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் நீங்க எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். ஏன் அப்படின்னா இது வந்து நம்ம இறைவனுக்காக செய்கிற ஒரு புனிதமான காரியம். அப்ப அதுக்காக நம்ம பயன்படுத்துற எண்ணெயுமே வந்து அந்த புனிதத்தன்மையும் மகத்துவமும் வாய்ந்த எண்ணெயாக இருக்கணும். நல்ல எண்ணெய் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பா அது மார்க்கெட்ல விலை உயர்ந்த எண்ணெயா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விழிப்புணர்வு தரக்கூடிய தகவல்களை நீங்க எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இந்த தகவல்கள் எல்லாமே வீட்டுல தீபம் ஏற்றுகிற வீட்டில் வந்து கடவுளுக்கு என்ன மாதிரியான பூஜைகள் செய்யணும், என்ன மாதிரி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விழிப்புணர்வு பதிவாகவே இதை பார்க்கிற நேயர்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் போய் சேரும். உங்களுடைய நேரத்திற்கு ரொம்ப நன்றிமா.
நன்றி.
இது காளீஸ்வரியின் தீபம் வழங்கும் உண்மை இருந்தால் நன்மை இருக்கும்.
தீபம் விளக்கேற்றும் எண்ணெய், உண்மை இருந்தால் நன்மை இருக்கும்.